இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். இன்றைக்கு வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனை, தேவையான பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை எதற்காக என்று சொன்னால், கடன் வாங்கியவர்களுக்காக, கடன் வாங்கி கண்ணீர் விடுகிறார்களே அவர்களுக்காக. அனைத்து சாய் சொந்தங்களும் இன்றைக்கு முக்கியமாக இந்த பிரார்த்தனையோடு இணைந்திருங்கள். உங்களில் யாராவது ஒருவருக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். உங்களில் யாருக்காவது ஒருவருக்கு இந்த பிரச்சனை இருந்தே தீரும். அப்படியாக இருக்கிற இந்த பிள்ளைகளுக்காக இந்த பிரார்த்தனை செய்யப்படுகிறது. இந்த வண்டலூர் வழித்துணை பாபாவுடைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து செய்யப்படுகின்ற பிரார்த்தனையை எல்லா தெய்வங்களும் கேட்கட்டும், எல்லா குருமார்களும் கேட்கட்டும். கேட்டு நம்முடைய வேதனையை, நம்முடைய பிரச்சனையை சரி செய்வதற்காக அவர்கள் எல்லாரும் வரட்டும், வந்து சேரட்டும், நம்முடைய கண்ணீரை துடைப்பதற்காக வரட்டும். இந்த பிரச்சனை கடன் பிரச்சனை, கடன் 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 என்று எத்தனையோ பிள்ளைகள் நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு இந்த பிரார்த்தனை எழுதி கொண்டே இருக்கிறார்கள், எழுதுகிறார்கள், எழுதுகிறார்கள், எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இந்த பிரார்த்தனைக்கு ஒரு முடிவே இல்லை. அவருடைய பிரச்சனைக்கு, அவருடைய துன்பத்திற்கு ஒரு முடிவில்லாமல் இருக்கிறார்கள். இதோ கண்டிப்பாக இதை கேட்பார், கேட்பார், கண்டிப்பாக அப்பா கேட்பார், சாயப்பா கண்டிப்பாக கேட்டே தீர்வார். இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் என்பது நிச்சயம், நிச்சயமாக ஏற்படும். இந்த பிரச்சனைக்கு எல்லா நாடுகளிலும், எல்லா ஊர்களிலும், எல்லா நகரங்களிலும், எல்லா கிராமங்களிலும் கடன் வாங்கியவர்கள் அதிகம் பேர்கள் இருக்கிறார்கள், அதிகம் பேர்கள் இருக்கிறார்கள். இந்த பாழாகி போன இந்த கொரோனா என்கின்ற கொடுநோய் வந்த பிறகு இன்னும் அது அதிகமாகிவிட்டது, அதிகமாகிவிட்டது. இந்த பிரச்சனையை கண்டிப்பாக பாபா செவிமடுத்து கேட்க வேண்டும், கேட்க வேண்டும், கேட்க வேண்டும். அப்பா அப்பா கண்டிப்பாக இதை கேட்பார். அந்த நம்பிக்கையில் தான் இதை செய்கிறோம். நம்முடைய பாபா நமக்கு விநாயகராகவும் தெரிகிறார். முதலிலே இந்த பிரார்த்தனைக்கு அவரைத்தான் நாம் அழைக்க வேண்டும். எந்த எந்த பூஜைகளை செய்தாலும் புரஸ்காரங்களை செய்தாலும் அவரைத்தான் நாம் அழைக்கிறோம் அல்லவா? விநாயகர் இல்லாமல் எந்த பூஜையும் நமக்கு செய்வதில்லை. அது செய்தால் அது சரிவராது என்பது நமக்கு தெரியும். ஆகினாலே எல்லாம் வல்ல ஞான கடவுள், ஞான தேவன் விநாயகனை வணங்குவோம். அப்பா முருகனுடைய சகோதரன் வணங்கி, முழு முதற் கடவுளை வணங்கி இந்த பிரார்த்தனையை நாம் ஆரம்பிப்போம். இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக கேட்கப்படும், கேட்கப்படும். உங்களுக்கு எப்படி கேட்கிறதோ, கடன் வாங்காத பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எப்படி கேட்கிறதோ அதே போல இந்த தெய்வங்களுக்கெல்லாம் கேட்கும். ஒரு சில பிள்ளைகள் கடன் இல்லாமல் கூட இருப்பீர்கள். அவர்களுக்கு இது சாதாரணமாக இருக்கலாம் அல்லது கிண்டலாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த கடன் வாங்கிவிட்டு இந்த கஷ்டப்படுகிற பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவருடைய துயரத்தை சொல்லி மாளாது, சொல்லி மாளாது. விநாயகரே, விநாயகர் பெருமானே, இந்த பிரார்த்தனை செய்கிறோம், அப்பாவிடத்தில் எடுத்து சொல்லுகிறோம். இந்த எடுத்து சொல்லுகிற இந்த பிரார்த்தனை என்னுடைய இந்த சாய் சொந்தங்கள் அனைவரும் மகிழத்தக்க வகையிலே சாயப்பாவிடத்தில் இதை சேர்த்து நீங்கள் கண்டிப்பாக சாயப்பா கண் திறந்து வைத்து இந்த கடனெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை விநாயக பெருமான் ஏற்படுத்தி தருகிற அந்த நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். சங்கடங்களை தீர்க்கின்ற விநாயகர். அடுத்ததாக எங்களுடைய குல தெய்வம். குல தெய்வம் எனக்கு மட்டுமல்ல, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு மட்டுமல்ல, கடன் வாங்கிய எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு குல தெய்வம் இருக்கும். சில பிள்ளைகளுக்கு குல தெய்வம் கூட தெரியாமல் இருக்கும். அப்படி தெரியாமல் இருந்தாலும் கூட எல்லா குல தெய்வங்களும் வந்து இந்த பிள்ளைகளுடைய கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை இந்த குலதெய்வம் நமக்கு தந்து, இந்த குலத்தையே எப்படி காத்ததோ இந்த தெய்வம், அதுபோல இந்த பிள்ளைகளுடைய கடனை அடைத்து, அவருடைய கண்ணீரை துடைத்து கண்ணியத்தை காப்பாற்றி இனிவரும் காலங்களிலாவது ஒரு நல்ல பயமில்லாத ஒரு நல்ல தூக்கத்தை கொடுத்து துக்கத்தை துடைத்து நல்லபடியாக வைத்துக் கொள்வதற்காக இந்த குலதெய்வத்தை நாங்கள் வேண்டுகிறோம். பிறகு இஷ்ட தெய்வங்கள். இஷ்ட தெய்வங்கள் எத்தனையோ இருக்கலாம், எத்தனையோ இருக்கலாம். ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த இஷ்ட தெய்வங்கள் எல்லாம் வந்து கருணை புரிந்து இந்த பிள்ளைகளுடைய எல்லா கடன்களையும் அடைத்து வைத்து இந்த பிள்ளைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். அப்பா, அப்பா, அடுத்து நம்ம அப்பா தான். யாரு? நம்ம சாயப்பா. நம்ம சாயப்பா எல்லாத்தையும் கருணையோடு கருணை கூர்ந்து பார்க்கிற நம்ம அப்பா.
நமக்கு இந்த கடனை அடைச்சு கொடுப்பா அப்படின்னா அடைச்சு கொடுப்பார், கண்டிப்பா அடைச்சு கொடுப்பார். நமக்கு பாருங்க, எவ்வளவு பிள்ளைகள் இருந்தாலும் சரி, எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு வாகனங்கள் இருந்தாலும் சரி, இப்படியெல்லாம் போறாங்க வாகனத்துல, இவர் ரொம்ப நல்லா இருக்கிறாருன்னு நினைக்கிறாங்க சில பேரு. ஆனா அவர் எவ்வளவு படுற கஷ்டம்லாம் இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலையினுடைய அதிபர் வந்து அப்படியே அழுகிறாரு. ஏன் நான் வந்து இவ்வளவு பெரிய முதலீடு போட்டிருக்கிறேன், ரொம்ப பெரிய முதலீடு நான் போட்டிருக்கேன். அவர் வெளிநாட்டுக்காரரு, அவர் அழுகிறாரு, கண்ணீர் விடுறாரு. எதுக்கு கண்ணீர் விடுறப்பான்னு கேட்டேன். பல கோடிகளை போட்டிருக்காரு, பல கோடிகளை போட்டு கொட்டி அதுல நிறைய இயந்திரங்களை வாங்கி அடுக்கி இந்த மிகப்பெரிய தொழிற்சாலையை கட்டி, கோடிக்கணக்கில் தொழிற்சாலையை கட்டி, ஏக்கர் கணக்கில் அதை கட்டி, பல நூற்றுக்கணக்கான ஒரு தொழிலாளிகளை வைத்து வேலைக்கு வாங்கி கொண்டு சிப்பந்திகள் இவங்கெல்லாம் சம்பளம் கொடுத்துக்கிட்டு பாதி சம்பளம் கூட கொடுக்க முடியல, இந்த இயந்திரங்களுக்கெல்லாம் வாங்கின தொகையை திருப்பி கட்ட முடியல, எனக்கு இந்த தொழிற்சாலையில தொழிலை உற்பத்தி செய்து அதை அனுப்பி அது நல்லபடியா வந்து அது வியாபாரமாகி ஏற்றுமதி பண்ணி அல்லது உள்நாட்டுல வித்து அந்த கடனை அடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை, எனக்கு கிடைக்கல. இந்த கொரோனான்ற கொடுநோய் வந்த பிறகு ரொம்ப கஷ்டமாயி போச்சு. இந்த தொழிற்சாலையை மூடக்கூடிய நிலையில நான் இருக்கிறப்பா. எனக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கை வாழ்ந்தும் இவ்வளவு பெரிய வசதி முக்கிய ஒரு மிகப்பெரிய நல்ல கார்ல வந்து கூட நான் வந்து கண்ணீர் விடக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. இதை விட நான் ரிக்ஷா ஓட்டலாம், இதை விட நான் ஆட்டோ ஓட்டலாம், இதை விட நான் கூலி வேலைக்கு போகலாம், அப்ப கூட நான் வந்து நிம்மதியா இருந்திருப்பேன். கூலி வேலைக்கு போனா ரேஷன் கார்டை வச்சு அந்த ரேஷன் கார்டுல இருந்து அந்த அரிசி வாங்கி பருப்பு வாங்கி சாப்பிட்டா கூட நிம்மதியா இருக்கிறான், என்னால் நிம்மதியா இருக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலையினுடைய ஒரு MD CEO அவர் சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்குது பாருங்க. நம்ம எல்லாம் சாதாரண நினைக்கிறோம், கார்ல போறாங்க அவங்க வந்து ரொம்ப ஏசியில போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை. அந்த நிலைக்கு வர்றதுக்கு அவங்க எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. கஷ்டப்பட்டாங்க கூட அந்த நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப ரொம்ப அந்த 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 எண்ணத்துல அந்த அந்த நிலையில அந்த வேதனையில இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும் இல்லையா? நண்பர்களே, நண்பர்களே, சாயப்பா கிட்ட உறக்க சொல்லுவோம், சாயப்பா கிட்ட உறக்க எடுத்து சொல்லுவோம். எடுத்து சொல்லி, அப்பா இதை நீங்க சரி செய்து கொடுத்தே ஆகணும், சரி செய்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லணும். நீங்க எல்லாம் சொன்னதான் இதுதான் கூட்டு பிரார்த்தனை. நான் நல்லா இருந்தா மட்டும் பத்தாது, நம்மெல்லாம் நல்லா இருந்தா மட்டும் பத்தாது, நம்முடைய வீடு நல்லா இருந்தா பத்தாது, நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தா பத்தாது. எல்லா பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க, எல்லா இடமும் என்னோட இடம், எல்லாமே சுபிக்ஷமா இருக்கணும். எல்லாரும் சுபிக்ஷமா இருந்தாதான் நல்லா இருக்கும். விவசாயிகள்லாம் சுபிக்ஷமா இருக்கணும். விவசாயிகள்லாம் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களும் கூட கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த கடனை அடைக்க முடியாம திண்டாடுறாங்க. இந்த மாதிரி திண்டாட்டம்லாம் இருக்கக்கூடாது. அவங்களாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த கடனை வந்து அடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பிரார்த்தனை பண்றோமே, இந்த பிரார்த்தனையை கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் கேட்கும். பிரபஞ்சம், பஞ்சபூதம், இதுதான் இந்த உலகம், இதுதான் நாம. இந்த பஞ்சபூதம் தான் நம்ம. இந்த பஞ்சபூத சக்தியினாலும் இந்த இறைவனுடைய கருணையினாலும் நம்முடைய சாயப்பாவுடைய அருள் கடாட்சத்தினாலும் நமக்கு அடைக்கக்கூடிய இந்த கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை வாய்க்க பெறுவோம் என்பது நிச்சயம். ஒரு பிள்ளை துபாயிலிருந்து பேசுறார், விருத்த காசின்னு பேரை சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். பாருங்க, சொல்ல வச்சுட்டார் சாயப்பா. சாயப்பாவுக்கே தெரிஞ்சு போச்சு. அப்பா அப்பா இந்த பிள்ளையினுடைய கடனை அடைச்சு கொடுப்பா. அந்த பிள்ளை வந்து ரொம்ப நல்ல பிள்ளை, ரொம்ப நல்ல பிள்ளை தான். எப்படி தெரியுமா? கடன் வாங்கிச்சு, கடன் வாங்கிச்சுப்பா, கடன் வாங்கிச்சு. வாங்கிட்டு நம்மளால கொடுக்க முடியுன்ற தைரியத்துல இந்த ஒரு முன்னேற்றத்துல நம்ம வந்து போவோம், இந்த முன்னேற்பாட்டை நம்ம செஞ்சுக்கலாம், இதுல இருந்து நம்ம வந்து முன்னேற முடியும்னு ஒரு நம்பிக்கையில கடன் வாங்கிச்சு. ஆனா திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் ஒரு சுச்சுவேஷன், இந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சு போச்சு. அமைஞ்ச பிறகு இந்த கடனை கொடுக்க முடியாம போச்சு. கடனை கொடுக்க முடியாம அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, வெளிநாட்டுக்காக போகலாம், வெளிநாட்டுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யலாம், அங்க வேலை செஞ்சு எப்படியாவது உழைச்சி சம்பாதிச்சு, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு நம்ம இந்த பொருளை, இந்த பொருளாதாரத்தை, இந்த பணத்தை நம்ம ஊருக்கு கிராமத்துக்கு அனுப்பிச்சோம்னா அந்த அந்த பணத்தை வச்சு, அந்த அந்த நிதி ஆதாரத்தை வச்சு நம்ம மனைவி கடனெல்லாம் கொடுத்துட்டு கண்ணியமா நம்ம வந்து திரும்பி வரலாம், திரும்பி வந்து மறுபடியும் வாழலாம்னு சொல்லிட்டு அந்த புள்ள துபாய்க்கு போச்சு. யாரு இந்த புள்ள? இந்த புள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த புள்ளதான். இந்த மாதிரி இலங்கையில இருந்து நிறைய பிள்ளைங்க வர்றாங்க, அவங்களும் கூட இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில இருந்து போன அந்த பொண்ணு, அந்த புள்ள என்ன பண்ணுச்சுன்னா, அங்க போயிட்டு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வேலை தேடிச்சு, வேலை கிடைச்சது, நல்ல சம்பளம், நல்ல சம்பளம் கை நிறைய வாங்குது. ஆனா இந்த வட்டிக்கே சரியா போகுது, வட்டிக்கே சரியா போகுது அப்பா, வட்டிக்கே சரியா போகுதுப்பா. அதுக்கு மேல நான் என்ன பண்ணுவேன், சாப்பிட்றதுக்கு இல்லை. என் பிள்ளைங்க எல்லாம் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்குல வச்சிருந்தேன். வந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்காக எல்லா பொருளையும் எல்லா சொத்துக்களையும் வித்துட்டு கடனை கொடுத்தேன். அப்பவும் கூட மீதி கடன் இருக்குது. அந்த மீதி கடனை கூட என்னால இந்த சம்பளத்தை வாங்கி வட்டி கட்ட முடியல. இப்ப நிலம் இல்லை, சொந்தமா நிலம் இல்லை, ஒரே ஒரு வீடு இருக்குது, தங்கறதுக்கு ஒரு வீடு இருக்குது. அதுவும் மிகப்பெரிய லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கில் போகக்கூடிய அந்த வீடு இல்லை. விருத்த காசுக்கு அந்த ஒரு வீடு தான் இருக்குது. அவங்க மனைவி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மனைவி அவங்களும் கூட தொழிலுக்கு போறாங்க.
காட்டுல போயிட்டு வேலை பண்றாங்க, தினக்கூலிக்கு போறாங்க, எவ்வளவு கஷ்டம் பாருங்க. எப்படி வாழ்ந்தவங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஊர்ல எல்லாரும் பேசுறத பார்த்து ரொம்ப ரொம்ப அவமானப்படுறாங்க. மானம் போதே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க. எப்படி வாழ்ந்தோம் நாங்க, எப்படி வாழ்ந்தோம் நாங்க, எப்படி இருந்தோம் நாங்க, இந்த ஊர்ல நான் வந்து இவ்வளவு பெரிய வசதியோடும் நிலத்தோடும் நல்ல பண்ணையாராகவும் நல்லபடியா நான் வாழ்ந்தனே, இந்த வாழ்ந்த வாழ்க்கை என்ன ஆச்சு, நான் என்ன பண்ண பாவம், இந்த பாவத்துக்கு பரிகாரம் என்ன பண்ணுவேன் சாயப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள கண்ணீர் விடுது. அந்த புள்ள அந்த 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 மனைவி, அந்த விருதகாசனுடைய மனைவி காட்டுல போய் வேலை செய்து பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அந்த புள்ள மறுபடியும் வரணும். இப்ப கொரோனால வேற மாட்டிக்கிச்சு, அந்த நாட்டுல மாட்டிக்கிச்சு, அங்கிருந்து பணத்தை எடுத்துட்டு வரணும், இங்க வரணும், எடுத்துட்டு வரதுக்கு பணம் இல்லை, அந்த அளவுக்கு வந்து இன்னும் பணம் சேரல, பொருளாதாரம் சேரல. எப்படி அடைப்பேன் நான், எப்படி அடைப்பேன், என் பிள்ளை எப்படி படிக்க வைப்பேன், என்னுடைய மனைவியை எப்படி, மனைவியுடைய கண்ணியத்தை நான் எப்படி காப்பாற்றுவேன், அவங்ககிட்ட நல்ல பேர் எப்படி வாங்குவேன், ஊர்ல நல்ல பேர் எப்படி வாங்குவேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் தூக்கம் இல்லை, இரவுல தூக்கம் இல்லை, தூக்கமே இல்லை. தூங்குறது எங்க, எல்லாம் இரவும் பகலும் ஒரே மாதிரி இருக்குது. பகலா இருந்தாலும் ஒரே மாதிரி இருக்குது, இரவா இருந்தாலும் ஒரே மாதிரி இருக்குது. இரவும் பகலும் ஒன்றாகவே மாறி போனேன். அந்த பிள்ளைக்கு யாரு பதில் சொல்லுவான்? யாரு பதில் சொல்லுவான்? தப்பு செய்யட்டும் பரவாயில்ல, தப்பு செய்யட்டும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வழி கொடுக்கணும் இல்ல சாயப்பா, ஏதாவது வழி கொடுக்கணும் இல்ல, கொடுத்து விடைச்சிட்டு வெளியில வந்து இந்த பிள்ளையை காப்பாத்தி நல்லபடியா இந்த பிள்ளை கண்ணியமா வாழணும் இல்லையா? ஏன் அந்த பிள்ளை ஏமாத்தக்கூடாது யாரையும் சொல்லிட்டு சொத்தை வித்து கடனை கொடுத்தது, அது நல்ல பிள்ளை தானே. இன்னும் எங்க சொத்து இல்லையே, வேற சொத்து இல்லையே, மீண்டும் மீண்டும் விற்கிறதுக்கு சொத்து இருந்தா பரவாயில்ல, வித்துட்டு பணத்தை கொடுத்துட்டு கம்முன்னு இருந்துடலாம். ஆனா என்ன சொத்து இருக்குது? கடன் தான் சொத்து இருக்குது. கடன் என்கின்ற சொத்து தான் இருக்குது அந்த பிள்ளைக்கு. இதை விட இன்னொரு புள்ள யோகேஸ்வரின்னு சொல்லிட்டு அந்த புள்ள ரெண்டு வருஷமா கஷ்டப்படுது, 2 வருஷமா கஷ்டப்படுது. வெளியில தான் இருக்குது, வெளிநாட்டுல இருக்குது. அந்த பிள்ளை நாட்டுல சொன்னாக்கா அந்த பிள்ளை கஷ்டமாயிடும். ஏன்னா அந்த பிள்ளையும் ரொம்ப கண்ணியமா வாழ்ந்த பிள்ளைங்க. அந்த பிள்ளையும் ஸ்ரீலங்கால இருந்து அங்க போய் செட்டில் ஆனது, வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டு அந்த புள்ள படுற கஷ்டம் ரொம்ப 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 கஷ்டம். கணவன்கிட்ட அதாவது அந்த நாட்டுல எல்லாம் கணவன் வேற, இவங்க வேற, இவங்க உன் வருமானம் ஏன் வருமானம் நம்ம வருமானம், இந்த மாதிரி அங்க ஒரு இதாயிடுச்சு. அப்ப அப்படி இருக்கும்.